எத்தனை நாள் ஆகும்?
16 நாள்.
16 நாள். எப்படி எப்படி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து எப்படி பண்ணுவீங்க?
ஸ்டார்டிங்கு பார்த்தீங்கன்னா வெளியே தள்ளி வலிச்சு தள்ளிட்டு அதுக்கு போட்டு இந்த மாதிரி செட் ஆக்கி அதுக்கு முன்னாடி மேலே கோடு, இப்போ இந்த பலகை வச்சு கோடு போடுறாங்க, போட்டுட்டு போகிறாங்களா, அது கோடு கொடுத்தா தான் நம்ம வர முடியும்.
ம். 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 தண்ணி என்ன தண்ணி இது பண்ணுவாங்க?
தண்ணி போர் அங்கேருந்து வரும்
என்ன தண்ணி? கடல் தண்ணியா இல்ல போர் தண்ணி தான்?
போர் தண்ணி. சுற்றி வந்த உடனே அங்கே வந்த உடனே இது இங்கே 20 வந்து 25 வந்துடும் இங்கே. அது போட்டு இங்கே வரும்போது உப்பை விழுகும். அப்போ முதல்ல லேசு மாதம் இருக்கும், அப்புறம் 2 வாத்தி வருவோம். இப்போ நிறையா இருக்கனால ஒவ்வொரு வாத்தி வாரிட்டு
இது ரெடியா உப்பாறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் கரெக்டா? தண்ணியில இருந்து உப்பாறதுக்கு?
அதான் 16 நாள் சொல்கிறேன்ல.
ம்.
16.
16 நாள் வெயிட் பண்ணணும் நம்ம.
ஆமாம், அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான் வேலை.
ம். 16 நாள் டெய்லி வந்து வேலை பார்த்துட்டே இருக்கணும்.
ஆமாம்,
ம். என்ன மாதிரி பண்ணுவீங்க வந்து?
இந்த மாதிரி தான் இப்போ இது பண்ணுவோம். இந்த இது பண்ணுறோம்ல,
என்ன பண்ணுங்க, பண்ணி காட்டுங்க.
எடுக்கிறோம்ல, இந்த மாதிரி ஏற்ற
ம். ம். இப்போ ஒரு இதுல எவ்வளோ கிலோ உப்பு எடுப்பீங்க?
வந்து
ம்.
ரெண்டு கடை 60 மூடை இருக்கும். 60 70 70 20 75 கிலோ.
60 மூடை. 75 கிலோ ஒரு மூடைக்கு.
ஆ ஆ
60 மூடை அந்த மாதிரி. ஓகே. இது எப்பயுமே இருக்குமா இல்ல சீசன் மாதிரியா?
சீசன் முடிஞ்சிடும் தீபாவளியோட.
ம். ம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க இப்போ என்ன?
மழை பெஞ்சிருச்சுன்னா நின்றுவோம். மழை பெஞ்சா நின்றுவோம், வேலை இல்லை.
ம். ம்.
அப்புறம் கரைஞ்சிரும்.
ம்.
அப்புறம் 2 3 நாள் செண்டு அப்புறம் வந்து இது பண்ணி சரி பண்ணி அப்புறம் வந்து வரும்.
ம். இப்போ நீங்க இப்படி எடுத்துருவீங்க. இப்போ காலில் இந்த மாதிரிலாம் போட்டிருக்கீங்களா? எதுக்காண்டியா போட்டிருக்கீங்க?
இதை உப்பு பிடிக்கும்ல,
இப்போ இது பண்ணி முடிச்ச பிறகு அடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணுவாங்க? இது இப்போ பண்ணி அடிச்சிருவீங்க, அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க?
இதை அள்ளுவாங்க. இதை அள்ளி விட்டு அள்ளிட்டு அப்புறம் அடுத்த பாத்தி வாங்கிட்டு போவோம்.
ம்.
இதை விட்டுட்டு அதுக்கு போவோம்.
ம்.
இதுலேருந்து ஒன்று விட்டு ஒன்று வரும்.
ம். எந்தெந்த ஊருக்கு உப்பு டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க?
தூத்துக்குடி போகுது.
ம்.
ம், வேற எங்கே வேற இல்லை, அவங்க கம்பெனிக்கே போயிட்டு.
வேற இப்போ வேற இங்கே மெயினா இங்கே ராமநாதபுரத்தை இங்கே தான் மெயினாக எடுக்கிறீங்க உப்பு, வேற எங்கேயும் இல்லை.
ஆமாம், மோர்குளம் இங்கிட்ட தேவைப்பட்டினம்.
ம். நீங்க எத்தனை வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இப்போ 20 வயசில் வேலை செஞ்சுக்கிட்டு,
ம். ம். 20 வயசுல இருந்து இருக்கீங்க. இதே தான்.
20 வயசில் வேலை வைப்போம்.
ம்.
அப்புறம் மம்பட்டி வேலை வைப்போம்.
ம்.
வேலை இல்லைன்னா மம்பட்டி எடுத்து இதை பூரா தோண்டி அங்கே மேலே ஏற்றுவோம்.
ஓ, இதை பூரா. சரி சரி.
ஆமாம், வேலை இல்லாத மழை சீசன் முடிஞ்சு போச்சுல, அப்புறம் வாய்க்கால் தான் இது பண்ணணும்.
ம். ம். அப்போ எத்தனை மாசம் சீசன் இருக்கும் அது?
6 மாதம் ஓடும்.
மீதி 6 மாசத்துக்கு?
அப்புறம் வேலை இல்லாமல் போயிடும், வீட்டுக்கு போவோம்.
ம். இருந்தா மழை பெஞ்சாலும் இது சிரமம் தான்.
மழை பெஞ்சா வேலை இல்லை.
இப்போ இதனால உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குங்க? இந்த மாதிரி இதுல என்னென்ன மாதிரி கஷ்டம் பார்த்துருக்கீங்க?
கஷ்டம்தான்.
ம்.
சம்பளம் 520 ரூபா கொடுக்குறாங்க. 4 மணிக்கு வர்றோம். 4 மணிக்கு வந்து இந்த பாதி கடைக்கு இன்னும் இழுக்கணும்.
இதுல உங்களுக்கு வேற என்ன மாதிரி இது கஷ்டம் இருக்கும்? வேற என்ன எப்படி சொல்றது? இப்ப இது போல என்ன முதல்ல இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் இருக்காது, வெறுங்கால தானே பண்ணிருப்பீங்க. அப்பெல்லாம் என்ன மாதிரி?
வாய்க்காறு வெட்டும் போது இதெல்லாம் போட மாட்டேன். கொஞ்சம் கடுமையாக கால் தேயிறமா இந்த கடைசி இதெல்லாம் டிகிரி கூடிருச்சு. 25 டிகிரி வந்து 26 27 இருக்குது இதில்.
28.
ஆமாம், பாத்திக்குள்ளே அங்கிட்டு வந்தால் 20, அதில் 25 இருக்குது. அது மேலே அந்த அங்கே அதுலேயும் வாருவாங்க.
ம்
அந்த அதுக்கு அந்த அதுக்குள்ள இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கா அதெல்லாம் அதில் வாருவாங்க.
ம் ம் 25 டிகிரி 28 டிகிரின்னு என்ன அது?
அந்த டிகிரி வந்து 25 வந்தாதுன்னா நான் உப்பு வரும்.
ம். ஓ, அந்த டிகிரி இருந்தால் தான் உப்பு வரும். ம். இல்லைன்னா அந்த உப்பு வராது, தண்ணியாக தான் போயிடும். அது வரை வெயிட் பண்ணணும்.
மழை பெஞ்சிருச்சுன்னா வேலை இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் இருக்கணும்.
ம் ம்.
நான் 2 நாள் 3 நாள்.
வெறுங்கால பார்த்துருப்பீங்களா? அப்போ உங்களுக்கு என்ன மாதிரி?
வெறுங்காலில் வந்து ஒன்றும் இல்லை, சும்மா லேசமாக தான் இருக்கும்.
ம் ம்.
அப்போ இழுத்துருவோம். தண்ணி டெய்லி கூடிடுச்சுன்னா காலை இருக்கும், காலை பிடிக்கும்.
காலை பிடிச்சிக்கிறோமா?
அப்புறம் ஷூ போட்டு வேலை செய்கிறோம்.
இருக்கும் அடுத்த ஸ்டெப். ம். ஓ, சரி சரி சரி. செருப்பு போடாம வேலை பார்த்தோம்னா காலை வச்சுட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது.
ஏன் அதெல்லாம் ஒழிஞ்சாது லேட்டு கொஞ்சம் லேட்டாகும்.
ம்
காலுக்கு இது இது போட்டாலும் லேட்டாக தான் ஆகும்.
ம்
கால் இல்லாமல் சும்மா இருந்தோம்னா விட்டு விட்டு இழுத்துடலாம்.
ம். டக்கு டக்குன்னு இழுத்துடலாம். ம்.
இதை பார்த்து இழுக்க வேண்டியது தெரிக்கும் ஒன்று.
எவ்வளோ நிறையா பார்ப்பீங்க ஒரு நாளைக்கு வேலை?
இதை முடிச்சுட்டு போயிடுவோம்.
ம்.
இது முடிச்சுட்டு
இதை முடிச்சுட்டு போயிடுவீங்க. சரி, ஒரு பாத்தி ஃபுல்லாகவே பார்த்துடணும்.
ஒரு நாளைக்கு ஒரு பாத்தி. ஆமாம்.
சரி சரி.